அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஆப்பிள் மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆப்பிள் மரம் எப்போ வெட்டுறது, அது எப்படி பாதுகாக்கிறதுன்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
அத்தோட ஆப்பிள் காய்ச்சி வரைக்குள்ள பூச்சி புழுக்கள் எல்லாம் வராம எப்படி பாதுகாக்கிறதுன்றதை பார்க்க போறோம்.
அதாவது குளிர் நாடுகளில் கூடுதலாக விண்டர் தொடங்குதுன்னு சொல்லி சொன்னாலே சம்மருக்கு எல்லா அறுவடைகளும் செய்து முடிஞ்சா போல் விண்டர் தொடங்கல. அதாவது பொதுவாக ஆப்பிள் மரங்கள் எல்லாமே, பொதுவான ஆப்பிள் மரங்கள் 10ஆம் மாதத்துல இருந்து மாசி மாதம் இடையில, அதாவது 2ஆம் மாதம் நடுப்பகுதிக்கு இடையில பெரிய அளவில் வெட்டுறது, தரிக்கிறது, மரங்கள், அந்த மரங்கள் நடுறது, புது மரங்கள் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் வெட்டி கொத்துறதுகளே அந்த மாதத்துல செய்வினோம். மற்றபடி ஒரு சின்ன அளவிலே அதை ஃபோம் சேப்பில் அழகுபடுத்துறது, சின்ன கட்டுகளை வெட்டி சரி பண்ணி விடுறது, அல்லது விண்டர் முடியக்குள்ளே அந்த பட்டை கொப்புகளை சரி பண்ணி வெட்டி கட் பண்ணி, அதாவது சிறிய அளவில் வெட்டுறதும் ஃபோமாக அழகுபடுத்துறதும் 3ஆம் மாதத்துல இருந்து செப்டம்பர் மாதம் மட்டும் செய்யலாம். நாங்கள் 3ஆம் மாதமே அநேகமாக எல்லாரும் அந்த மரங்களை சேவ் பண்ணி வெட்டி விடுவார்கள். அந்த ரீதியில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பெரிய அளவில் பொதுவான ஆப்பிள் மரம் வைக்கிறவையெல்லாம் ஒரு காணி போதுமான அளவு வசதியான இட வசதி உள்ளவே அந்த பெரிய மரத்தை, பொதுவான ஆப்பிள் மரத்தை வைப்பின. நாங்கள் வச்சிருக்கிற மரம் டொச்சில் இங்கே சொயிலன் ஆப்பிள் என்று சொல்லி சொல்லுவார்கள். பெரிய இடத்தை பிடிக்காது. இப்படி பெரிய ஒரு நேர் மெயின் தண்டு மரம் இதாக இருக்கும். இதுகளில் கொப்புகள் வைக்கும். ஆனால் பெரிய அளவில் நீட்டி கொண்டு போகிற அளவில் பெரிய பெரிய கட்டுகள் எல்லாம் வைக்காது. இந்த அளவுக்குள்ளேயே தான் இருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரம் 15-20 வருஷமா ஆச்சு. 20 வருஷ மரம் நிற்கிது. இப்போவும் இதே அளவில் தான் வச்சு கொண்டிருக்கிறோம். என்னடா மேலே வர்ற கிளி ஒரு அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட் பண்ணி கொண்டிருப்போம். இது காய்க்கிறது கூட மரங்கள்ல தான். இதுல எல்லாம் இப்போ எங்கே பூ வருமென்று தெரியாத அளவுக்கு தான் பூ வரும். இப்போ இந்த இடையில மரத்திலேயே தான் காய்க்கும். இப்போ கிளிகள் வந்து அதுகளில் வந்து தொங்கி காய்க்கிற அளவு இல்லை. அப்போ அந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ இது எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். எங்கட வீட்டு மரம் சோயிலின் ஆப்பிள் படிக்கினால இந்த மரத்தை எப்படி சின்னனா ஓரளவு கட் பண்ணி வர்றதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்படி புதுக்க புதுக்க இது இதாக இருந்தால் இப்போ கடைசியாக வந்து நிற்கிற புது தடிகள் கிளிகள் எல்லாம் இதுகள். அப்போ இது ஒட்டு வெட்டாமல் இதில் ஓரளவு நேர வர்ற இதுகளே ஓரளவு போக விட்டுட்டு இந்த அளவில் மேலே வெட்டி விட வேணும். மற்றது இந்த இடைகளுக்குள்ள வர்ற சின்ன சின்ன கட்டுகளை நெருக்கமாக இருந்தால் சிலதுகளை கட் பண்ணணும், மற்றதுகளை நாங்கள் கொஞ்சம் விடலாம். ஏனென்றால் அதுகளில் தான் காயல் பிஞ்சுகள் எல்லாம் வரப்போகுது இப்போ இப்படியான மரங்களில். இப்போ இதை நாங்கள் பார்ப்போம் எப்படி இதை வெட்டி அழகுபடுத்துறது என்றதை பார்ப்போம். இது நான் அதாவது பிரமிட் வடிவம், அதாவது பொதுவான ஆப்பிள் மரங்கள் எல்லாம் பிரமிட் வடிவமாக முக்கோண வடிவ சேப்புக்கு அப்படியே வெட்டி சேப் பண்ணுவார்கள். மேலே கூறாகவும் அப்படியே பின்ன கீழே வர வர அகலமாகவும் அப்படி ஒரு சேப்புக்கு வடிவாக வெட்டுவார்கள். ஆனால் இது அப்படி வெட்ட முடியாது. இது இதுலேயே பெரிய மரத்தோட சின்ன சின்ன கிளைகள் விடுறபடியினால இதுக்கு எப்படி நாங்கள் வெட்டி அழகுபடுத்த போறோம்ன்றதுக்கு வருவோம். இப்போ நான் இதுக்கு மேலே போகிறதே ஆக உயர விடாமல், இப்போ இது கடைசியாக வந்த போன வருஷத்துலேருந்து இந்த வருஷத்துக்குள்ள வந்த புது தண்டு, அதே ஒரு கொஞ்சம், அதாவது இந்த தண்டுன்னு சொல்லி சொன்னால் இதிலே அரைவாசியை இப்படி மேலே போகிறத வெட்டி விட போகிறேன். இதை நாங்கள் இப்படி வெட்டிக்கல சாய்வாயே வெட்டணும். மழையல் குளிர்கள் படைக்கல சாய்வா வெட்டினால் அதில் பாதிப்பு இருக்காது. நாங்கள் இது கிளியல் குறைய வைக்கிறபடியினால நான் ஒரு அளவில் பெருக்க விடாமல் கட்டையாக வச்சிருக்கிற கணக்குக்கே இதை வெட்டுறேன். இதில் மேலே போகிற இந்த இதெல்லாம் கடைசியாக வந்த பச்சை தன்மையாக அப்படியே இருக்குது. அதில் தான் அரைவாசியை விட்டு அரைவாசியை வெட்டுறேன். இதை வெட்டிக்கல ஓரளவுக்கு மேலே குடியளவில் வட்டு ஷேப்பாக வரும். இப்போ நாங்கள் இப்படி நேராக போகிற தடியை விட்டுட்டு இது வெளிப்பக்கம் போச்சுதுன்னு சொல்லி சொன்னால் கட்டுகள் விடலாம். இப்போ உள்ளுக்க வருதுன்னு சொன்னால் உதாரணத்துக்கு இந்த கட்டு உள்ளுக்க வர்றபடியினால இதுக்குள்ள உள்ளுக்குள்ள வந்தால் இடைஞ்சலாக நெருக்கமாக போயிட்டு சூரிய ஒளி படாது, காற்று பிடிக்காது. அதனால நாங்கள் உள்ளுக்க போகிற கட்டுகளை பார்த்து சின்ன கட்டுகள் என்று சொன்னால் சின்ன கத்தியாலேயே வெட்டலாம். இதை நாங்கள் வெட்டி விட்டோம் என்று சொல்லி சொன்னால் நிறைய காற்று பிடிச்சதான் ஒழுங்கா இலையலமோ மற்றது பூச்சிகள் பிடிக்கிற தன்மையால் குறையும். இப்போ நாங்கள் மேலளவில் இப்போ அதாவது இந்த மரத்தை சாயிலன் ஆப்பிள் பவுமை நீங்கள் எதிர்பார்க்க இயலாது, பிரமிட் வடிவத்தில் நான் வெட்டுவேன் என்று சொல்லி எதிர்பார்க்க இயலாது. என்னென்னு சொன்னால் இது பெரிய அளவில் பெரிய மரமாக போகிறது இல்லையே, ஒரு அளவில் வச்சிருக்கிற மரம் தான், ஒரு கொஞ்சம் கட்டுகள் தான் இருக்கும். அதோட மரத்தோடைய நிறைய காய்க்கும். அப்போ அதனால நான் சின்ன சின்ன கட்டுன்றபடினால இப்போ மூன்றாம் மாதம் எல்லாம் வெட்டி விட்டு கிடக்கு. இப்போவே எல்லாம் இங்கே குருத்துகள் இதில் இருக்கிறது எல்லாமே குருத்துகள் வந்துட்டுது. இது பச்சை ஆப்பிள் தான். பச்சை ஆப்பிள் நல்ல பெரிய ஆப்பிளாக இருக்கும். அப்போ மரத்தோடையே, அதாவது இந்த கிளைகளோடையே காய்ச்சி நல்ல காயெல்லாம் வரும். ஆனால் இந்த ஆப்பிள் மரங்கள் எல்லாம் ஒன்றை விட்டு ஒரு வருஷத்துக்கு தான் நல்ல விளைச்சலை தர்றன்ற சொல்கிற அளவுக்கு நல்ல காய் இருக்கும். அதையொட்டி இப்போ இந்த வருஷம் போன வருஷம் நல்ல காயை தந்தேன்னு சொன்னால் இந்த வருஷம் கொஞ்சமாக தான் இருக்கும் அந்த அளவிலே. அப்போ நாங்கள் இப்போ இதை பெருமளவிலே நாங்கள் பெரிய பெரிய கொப்புகள் இல்லை அரவாசியோடு தரிக்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், அல்லது இன்னும் கட்டியாக நல்லா சோட்டாக்கி விட போகிறோம், புதுக்க எல்லாம் தளி வரட்டும் என்று சொல்லி சொன்னால் தான் அந்த அக்டோபர் மாதம் 10ஆம் மாதம் ஐப்பசி மாதத்துல இருந்து மாசி மாத இடைக்குள்ளே அந்த காலப்பகுதிக்குள்ளே வெட்ட வேணும். இப்போ தனியாக இதை அழகுபடுத்துறது, எங்கேயாவது சில சில கட்டுகள் பழுதாகி அல்லது எல்லாம் அதில் பச்சைத்தன்மை இல்லை உக்கி போச்சு என்று சொன்னால் அதுகளை சேவ் பண்ணுறது மட்டும் இப்போ. மற்றது இந்த நேரமே பெரிய அளவில் நாங்கள் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் 4ஆம் மாதத்துல இருந்து 9ஆம் மாதம் வரைக்கும் உள்ள பறவைக்குரிய காலப்பகுதி என்று சொல்லி அந்த காலத்திலே அதுகள் கூடு கட்டுறது அவைக்கு அதை விடுறபடியினால இங்கത്തെ அரசாங்கத்தின் சட்டம் அனுமதி என்னன்னு சொன்னால் அந்த இதுக்குள்ள பெரிய அளவில் பெரிய மரங்களை வெட்டி தரிக்கிற இதுகள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ இப்போ தளிர்கள் வர்றதெல்லாம் இப்படி வந்து தண்டிலியல் வந்து தண்டா அவைக்கு கூடு கட்டி குஞ்சு பொறிச்சு அவை குடிக்க காலம் என்று சொல்லி ஒருத்தருமே அந்த அந்த சட்டத்தை ஏற்று அதுக்கேற்ற மாதிரி இங்கே நடப்பார்கள். இப்போ இன்றைக்கு நான் இந்த ஆப்பிள் எங்களுடைய ஆப்பிள் பாவமே இப்படி வெட்டியாச்சு. நான் நார்மலான ஆப்பிள் பாவம் வெட்டுற நீங்கள் அப்படியே முக்கோண சேப்புக்கே நடுக்கொள்ள ஒரு தடியை அப்படியே நேராக போவிட்டு மற்றது அகலப்பாட்டுக்கு அப்படியே விட்டு கொண்டு வந்து வடிவாக சேவ் பண்ணி நீங்கள் வெட்டலாம். இந்த மாதத்துக்கு இடையில நீங்கள் வெட்டிடணும் கடைசி. அப்புறம் 4ஆம் மாதம் என்றால் லேட்டாக போயிடும். மற்ற 4ஆம் மாதம் லேட்டுன்னு சொல்கிற அளவுக்கு இப்போவே இப்போ 3ஆம் மாதம் முற்பகுதி தான். இப்போ பின்பகுதி என்று சொல்லி சொன்னால் இலியல் குருத்துகள் எல்லாம் வந்து பூவெல்லாம் வந்துடும். அப்போ அது லேட்டாக போயிடும். அப்போ நீங்கள் அதுக்கிடையில சேவ் பண்ணுற நீங்களெல்லாம் சேவ் பண்ணி வெட்டிடுங்க. இப்போ நாங்கள் இதுகளை வெட்டி ஃபோமாக்கி அழகுபடுத்தி விட்டதையெல்லாம் காட்டியிருந்தேன். இப்போ கூடுதலாக அதாவது கார்டன் ஜெர்மனியில் கார்டன் சென்டர்ன்னு சொல்லிவிடும், அல்லது பூக்கண்டு விற்கிற கடைகள் சம்மந்தப்பட்ட கடைகள் எல்லாம் ஆப்பிள் மரம் எல்லாம் நிறைய வந்துட்டுது. நீங்கள் வாங்கி வைக்கிறீங்கள் இப்போ கூட வாங்கி வைக்கலாம். கூடுதலாக 10ஆம் மாதம் 11ஆம் மாதம் தான் வாங்கி வைப்பார்கள். என்னென்னு சொல்லி சொன்னால் நிலம் காயாது, இதண்டாது, அப்போ அந்த ஈரப்பிடிப்போட வச்சிருக்கும் என்று சொல்லி அந்த வாங்கி வச்சா அந்த வேறு நிலத்தோட காயாமல் சேர்ந்து பிடிக்குமன்றதுக்காக அப்படி வைப்பார்கள். இப்போ கூடவும் நீங்கள் பிந்தினால் ஆக பிந்த விடாமல் இப்போ கூடவே நீங்கள் அதை வாங்கி இடமுள்ளவை இதன்றவை வைக்கலாம். இடம் வசதியானவை நான் சொன்ன மாதிரி பொதுவான பெரிய மரமே வாங்கி வைக்கலாம். மற்றது வாங்கி வைக்கல இப்போ நாங்கள் இதை விட இன்னொரு மரம் வச்சோம் வாங்கிக்கல சோடியாக தான் நாங்கள் மரம் ஆப்பிள் மரம் வாங்கி வச்சிருந்தோம். இது பச்சை, மற்றது சிவப்பு. அந்த சிவப்பு ஆப்பிளை வைக்கல அது அந்த காட்டு ஆப்பிள் மாதிரி சின்ன புளி ஆப்பிள். அப்போ அதால் நாங்கள் அதை காட்டுறேன். அது எப்படி நான் என்னென்னு சொன்னால் மரத்தை வெட்டவும் தரைக்கவும் விருப்பம் இல்லாமல் அதை கட்டையாக்கியே வச்சிருக்கிறேன். பாப்போம் அந்த மரத்தை.
அப்ப 2 மரமும் நாங்கள் ஒருமிக்கத்தான் வாங்கினோம். 20 வருஷத்துக்கு மேற்பட்ட மரம். இதுதான் அந்த சிவப்பு ஆப்பிள். இலைகள் எல்லாமே சிவப்பாக இருக்கும். மரமும் அடியுமே அதை ஒத்து பார்க்கல அது பொதுவான பச்சையா இருக்கும், இது சிவப்பா இருக்கும். ஒரே நேருக்கே கட்டினாங்க. அப்ப அதை இதண்டைகளை வர்ற ஆப்பிள் ஒன்றில் கூகுன் கேக்கு செய்யலாம், அல்லது கறிக்கு தான் போடலாம், அல்லது அதை என்ன செய்யறன்னு தெரியாத பேசாம பழுத்து கொட்டுனவே அப்படியே விட்டுருவோம். அதால நாங்கள் பெருசா வெட்டாம இதை கட்டையாவே அப்படியே வச்சிருக்கிறோம். ஏதோ ஒன்று கயிறு பிடிச்சி கட்டவா, ஒன்றுக்கு பொறுப்பா எதுவும் கட்டி விடவா என்று சொல்லி அதுக்காக இந்த அளவில் வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த ஆப்பிள் மரத்தை வெட்டியாச்சு. கூடுதலாக இந்த பழ மரங்கள்ல எல்லாம் மரங்கள், அதாவது பழங்கள் என்று சொல்லி சொன்னாலே எறும்பு பூச்சி மேய்க்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால மரங்கள் காய்க்க பூ வர வழி கிடைக்கலையே, பூ வரக்கும் முதலே அந்த மரத்துல பழுது வெடிப்புகள் எல்லாம் இருந்தேன்னு சொல்லி சொன்னா நிலத்தில இருந்து மரத்துல பூச்சிகளோ அல்லது புழு, எறும்பு, பெரிய கருத்தரும்பு இதுகள் எல்லாமே வரும். சின்ன எறும்பா இருக்கட்டும், மற்றது புழுக்கள் வர்றது அந்த ஆப்பிளுக்குள்ள உள்ளுக்குள்ள நீங்கள் பூ வரையக்கில்லையே அதை நாங்கள் விட்டோம்னு சொல்லி சொன்னால், அதை வர விட்டோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே பூ வரையக்கிலே அந்த பூக்குள்ள வந்து காய் பிஞ்சு பிடிக்கலையே பிஞ்சுக்குள்ளேயே இருந்துருவார். அப்போ பிறகு நாங்கள் கூடுதலாக வீடுகளில் வளர்க்குற மரங்களுக்கு மருந்துகள் அடிக்க மாட்டோம், கெமிக்கல் கூடாது அப்படின்னு சொல்லி மருந்துகளே எடுக்க மாட்டோம். அப்போ சில பேர் என்ன செய்வினம்னு சொல்லி சொன்னால் அந்த பூ வரைக்குள்ளேயே மருந்துகளை அடித்து விட்டுட்டால் அந்த பூக்குள்ளே இருந்து வர்ற பூச்சிகளோ புழுக்களோ எல்லாம் இறந்துடும். அப்போ ஆப்பிள் நல்ல பெருத்து தண்டு வரும். நாங்கள் அப்போ நட்டுவோ, அதாவது மருந்துகள் இல்லாமல் கெமிக்கல் இல்லாமல் சாப்பிடணுன்றதுக்காக அதுகள் ஒன்றுமே ஜூஸ் பண்ண மாட்டோம், பாவிக்க மாட்டோம். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் இந்த மரத்தில் ஓரளவுக்கு கீழே இருந்து ஓரளவு உயரத்தில் ஒரு பொலித்தீன் இதாலே அதுக்கு மேலே ஃபேட் மாதிரி பூசப்பட்ட ஒரு பேப்பர் அந்த பொலித்தீன் விற்கப்படுது. அது என்னடா மருந்தண்டி தண்டா மர பழங்களை பாவிக்கும். இதண்டு சொல்லி சொன்னால் மரத்தை நல்ல இறுக்கமா, அதாவது மர இடையிலே அந்த வெடிப்புகள் இருந்தால் அந்த இடைவெளியே இருந்தா கூட அந்த இடைவெளிக்குள்ளால கூட எறும்புகள் போகும். அப்போ அதுகள் இல்லாமல் அந்த மர அடிய அந்த நாங்கள் ஒட்டுற இடத்தை கொஞ்சம் முறைஞ்சி லெவல் படுத்தி கிளீன் பண்ணிட்டு, அதாவது சில வேளையில கொப்புகள் கட்டுகள் வெட்டி இருந்தால் அவடம் பொறுக்கு வத்தின மாதிரி அல்லது பாசிகள் பிடிச்சோ சூரியொளி வெளிச்சம் படாமல் இருக்கல அதுல பாசி கூட பிடிச்சிருக்கலாம். அப்போ மற்றது வெளிப்பட்ட செத்து அதுகள் கொஞ்சம் கிளம்பு பட்டு அப்படி எல்லாம் இருக்கலாம். அப்ப நாங்கள் அந்த பொருத்தினால சுத்தி கொண்டு வரையக்கில்ல ஒரு காத்து போகாத அளவுக்கு இடைவெளி நல்ல சேப்பா ஒட்டி அப்படியே காத்து இல்லாம அமர்த்தி சேப் பண்ணி விட வேணும். அப்பதான் அந்த எறும்பு பூச்சி இதுகள் ஒன்று மேலே ஏறாத அது வர்ற முழுக்க அந்த ஃபேக்டரியே தாங்கி அது அப்படியே பிறகு நாங்கள் ஒரு வருஷம், அதாவது 6 மாதம் கழியவோ அந்த காலங்கள் முடிய மாற்றி பிறகு புரிம்ப வேறு ஒன்று கட்டி விடலாம். இப்போ அதுக்குத்தான் நாங்கள் இதுவரையில விட்டுட்டோம். என்னன்னு சொன்னா முதல் வருஷம் ரெண்டாவது வருஷம்னா பெரிய அளவில் அந்த மரத்தை பாதிக்காது. பிறகு காலம் செல்ல செல்ல ஒரு 5 மரம் 5 வருஷம் அதுக்கப்புறம் கடந்துட்டேன்னு சொன்னால் கூடுதலான பாதிப்பு பூச்சிகள் வர பிடிக்கும். அப்போ அதுக்காகத்தான் நான் அதை விசாரிச்சு இப்போ ஜெர்மனியில வாழ்கிற நீங்களா இருந்தால் கார்டன் சென்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கடையில கார்டன் சென்டர்ல இங்க பாருங்க, ரௌபன் உன் ஆமைசன் லைம் ரிங் என்று சொல்லி விற்கப்படுது. இது 7 யூரோ 99 சென்ட்டுக்கு விற்கப்படுது. அப்போ நாங்கள் அங்கே போய் விஷயத்தை கதைச்ச போதுதான் இதுக்கு இப்படி ஒன்று ஒன்று இருக்குது, நீங்கள் லைம் ரிங் என்று சொல்லி வாங்கி போடலாம், இப்படியெல்லாம் போடலாம்ன்ட்டு. சில பேர் தனியாக அந்த பொலித்தீன் இல்லாமல் இப்போ இதில் இருக்கிறது நான் இப்போ காட்ட போகிறேன். இதில் இப்போ பாருங்க காட்டியிருக்கு எப்படி மரத்தை சுற்றி அப்படி ஒட்டி அதையும் அந்த இடைவெளி விடாமல் ஒரு கைத்தால கட்டினோம். ஏன்னா இடைவெளிகள் இருக்கக்கூடாண்டு, அப்படி எங்கேயாவது லீக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி. சில பேர் அதை இது ஒட்டுறதை விட பெயிண்ட் மாதிரி அடிக்கிறதுக்கு அந்த ஃபேட் இருக்கு தானே, அது ஒரு போத்தில் இருக்குது, அதை எடுத்து ப்ரஷ்ஷாலே அப்படியே சுற்றி வர அடிக்கணும். ஆனால் அது நல்ல மில்லியன் சொல்லி சொன்னால் வேற நல்ல பூச்சிகள் நல்ல இதுகள் வர்றதுகளே அதையும் அது இழுத்து இதண்டுமோ ஏதோ ஒரு விதத்திலே அது நல்ல மில்லியன்னு சொல்லி இதண்டு சொன்னால் அப்படி தாக்காதுன்னு சொல்லி சொல்லி இருந்து அப்போ அதுண்ட நல்லதை வித்தியாசத்தை அறிஞ்சுதான் இது வாங்கியிருக்கிறோம். அப்போ இதைத்தான் நாங்கள் நீங்கள் நினைக்கலாம் சும்மா ஒரே ஒரு செலோட்டை போட்டலாம் அப்படி என்று சொல்லி. ஆனால் இதுக்கண்டு பச்சை கலர்லேயே மஞ்சள் கலர்லேயேண்டா நல்லது இல்லையா? அதுண்டா மஞ்சள் கலருண்டா நல்ல வண்ணாத்தி பூச்சியோ இல்லை நல்ல விஷயங்கள் செய்கிற அதுகள் வந்து அதில் அந்த கலர் இது வந்துடுமென்று சொல்லி பச்சை கலர் தான் இப்படி இதுன்னு இருக்குது, அதுக்கால பாதிப்பு இல்லைன்னு சொல்லி இப்போ நாங்கள் இதைத்தான் எப்படி இந்த மரத்துக்கு இப்போ ஒட்ட போகிறோம் உடனே. அப்போ இந்த பூக்கள் வரக்கு முதலே, அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் நேரத்துக்கு ஒட்டிட வேணும். பிறகு மேலே எல்லாம் பூச்சி எறும்புகள் எல்லாம் வந்ததுன்னு சொன்னால் அது ஆப்பிள் பூச்சிகள் ஆப்பிள் இதுக்குள்ளேயே எல்லாம் போயிடும், பிறகு லேட்டு. அப்போ இப்போ நீங்கள் நேரத்துக்கு இதுகளை ஒட்டுற நீங்கள் ஒட்டலாம். அதை எந்த பழ மரங்களுக்கே கூடுதலாக, அதை விட வேறு உங்களுக்கு ஒரு மாதுளை மரமாக இருக்கட்டும், மற்ற பிளவு மரம் என்று சொல்லப்படுகிறது மற்ற மரங்களோ, இந்த பழ மரங்களே எடுத்துக்கொண்டா இதாயுமே. அப்போ சில நேரங்களில் ரோஸ் மரங்களாக இருந்தால் கூட பெரிய பெரிய ரோஸ் மரம், நல்ல பெரிய இன பூக்கள் உள்ள மரங்களுக்கு கூட இதே அடியல்ல சுற்றி விட்டால் அந்த மரம் அதில் இருந்து பாதுகாக்கப்படுது.
அந்த இதில் லைம் ரன் சுத்தேக்கில் இதில் நல்லா கிளட்டாக இருக்க வேணும். இதுகளில் கட்டுகள் வந்து அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்படி கட்டுகள் இருந்துன்னு சொன்னால் இதை நாங்கள் சுற்றி அப்படி சுத்தேக்கில் இந்த இடைவெளிகளாலே ஏறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ நாங்கள் இதை இந்த வாழால வெட்டி நல்லா சேப்பாக எடுக்க போகிறோம். சேப்பாக எடுத்தோம்னு சொன்னால் இப்படி சுற்றி வர வட்டம் அப்படியே நல்ல ரவுண்டாக நீட்டாக இருக்க வேணும். இடைவெளி இல்லாமல் ஒரு பரந்த இதாக நல்லா கிளட்டாக இருக்கிற மாதிரி செய்ய போகிறேன்.
இப்போ நாங்கள் இந்த உள்ளுக்க இருந்த இந்த லைம் ரண்ட் இதுதான். இதை நாங்கள் இப்படி முதல் வெட்டோக்குன்னா அளந்துட்டு ஒரு கொஞ்சம் விட்டு அதை ஒட்டுற மாதிரி அந்த அளவுக்கு நாங்கள் அளந்துட்டு அதை வெட்டி எடுக்க போகிறோம். முதல்ல அளந்து வெட்டி எடுத்து போட்டு அதுக்கப்புறம் இது ரெட்டை மடிப்பாக இருக்குது, இதுக்குள்ள தான் அந்த ஃபேட் இருக்குது. அப்போ இது நாங்கள் அளவுக்கு வெட்டி எடுத்துட்டோம்னா அதை பிறகு விரித்து அப்படியே ஒட்டி போட்டு அதுக்கு மேலே கயிறும் வச்சிருக்கணும். அதை கட்டுறதுக்காக நாங்கள் அப்படி இடைவெளி விட்டாலும் வந்துட்டு இந்த நேர் மாதிரி இதுக்குள்ள கயிறும் வச்சிருக்கணும். முதல்ல நாங்கள் இதை அளந்ததை வெட்டுவோம். இப்போ நாங்கள் இதை மடிச்சிருக்கேன்னு சொல்லி காட்டியிருந்தேன். இதில் ஃபேட் இல்லை. இந்த மடிப்பை நாங்கள் இப்படி திறக்கிறோம், உள்ளுக்க தான் இருக்குது. இதை நாங்கள் வெளிப்பக்கமாக விட வேணும். அப்போ வெளிப்பக்கமாக விட்டாதான் இப்போ நாங்கள் இதை மடிச்சிருந்ததை இந்த ஃபேட்டு வெளியில் போகாத மாதிரி தான் மடிச்சிருந்தது. இப்போ நாங்கள் ஒட்ட போயக்குள்ள தான் இதை விரிக்கிறோம். இதை நாங்கள் விரித்து போட்டு இப்படியே சுற்றி வர சுற்றிட்டு இந்த கரை ரெண்டுலையும் நாங்கள் கைத்தால் கட்ட போகிறோம். இடைவெளி இல்லாமல் இழுத்து நல்லா டைட் பண்ண வேணும் முறுக்கி. அல்லது இடைவெளி விட்டோம்னு சொன்னால் அந்த இடைவெளிக்குள்ளால போயிடும். அப்படி இருந்தும் அந்த இடைவெளி வருதுன்னு சொன்னால் அந்த கைத்தால் நாங்கள் இறுக்கி கட்டியும் விட வேணும். நாங்கள் அதுக்குள்ளே உள்ள கைத்தாலேயே இதெல்லாம் கட்டுறோம். கீழே நாங்கள் இதில் கொஞ்சம் ஃபேட் இல்லாத பக்கம் இருக்குது. அந்த ஃபேட் இல்லாத பக்கத்தை விட்டு அதை முடிஞ்சு ஃபேட் தொடங்குற பக்கத்தோட நல்லா இறுக்கி கட்டி விடணும். இப்போ நாங்கள் ரெண்டு தரம் சுற்றி கட்டிட்டோம். இதே சில வேளையில் இப்போ நீங்கள் சில பேர் இப்போ முதல் தடவையாக செய்யல கொஞ்சம் நல்ல எல்லாம் 100% பெர்ஃபெக்டாக இருக்காது. அது அப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்கா இதை மாற்றி கட்டி கொண்டு வராது ஏறாமல் ஒவ்வொரு வருஷம் செய்து கொண்டு வர உங்களுக்கு பழக்கப்பட்டுடும். இப்போ பாருங்க, 2 கட்டு போட்டிருக்கிறேன். அந்த இதால் இப்படி ஒட்டி இதன் இருக்கிறோம். இதில் ஃபேட் இருக்குது. இப்போ ஏறுற பூச்சிகள் எல்லாம் இதுகளில் இதண்டால் அப்படியே ஒட்டி பிடிச்சிடுவார், மேலே போக மாட்டார்.
இப்போ நீங்கள் இவ்வளவு நேரமும் அந்த ஆப்பிள் மரம் எப்படி வெட்டுறது, சே பண்ணுறதுன்றதையும், மற்றது அதுக்கு ஃபேட் பூசின அந்த டேப் எப்படி ஒட்டி இருக்குன்னு சொல்கிறதையும் என்று சொல்லிச்சுன்னா, மற்ற நாடுகளில் வாழ்கிற நீங்கள் குளிர் நாடாக இருக்கட்டும், மற்ற நாடுகள்லையோ அல்லது எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் கூடவே இந்த மரத்தை பாதுகாக்கிறதுக்கு எறும்பு, பூச்சி, புழுக்கள் இதுகளெல்லாம் பழத்தில் வந்து ஏறாமல் இதுன்றதுக்கு இப்படி நீங்கள் பாவிக்கலாம். அதால் நான் ஃபேட் பூசின டேப்புன்னு சொல்லி சொன்னால் உங்களை எல்லாருக்குமே விளங்கும். அந்தந்த நாட்டில் உள்ளவ நீங்கள் விளங்கி அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தேடி வாங்கி கொள்ளுவீங்க என்று சொல்லிக்கொண்டு இன்றைய காணொலியை இத்தோட முடிச்சுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.